Hi friends, welcome to Raji lifestyle. இன்றைக்கி வந்து இட்லி, இட்லி சாம்பார், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சட்னி, இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கீறி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஊட இருக்க தண்டை எடுத்துட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வடைச்சட்டி வச்சு நான் வந்து எனக்கு தேவையான அளவு வந்து சிறுபருப்பு போட்டிருக்கேன். சிறுபருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டியில் வச்சு தேவையான அளவு கொஞ்சம் பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ண மூணு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா, மூணு தக்காளி, இப்போ தேவையான மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து பருப்பு வேகிற அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா க கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா மஞ்சள் பொடி போட்டோம்ல அதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா பருப்பு வேகட்டும். இட்லிக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மூடி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி ஆவி பறக்க பறக்க கொதி வருதுன்னு பாருங்க. இதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி இட்லி ஊற்றி வச்சுக்கிறேன்.
இன்னொரு தட்டில் இட்லி ஊற்றி இந்த மாதிரி வச்சு இதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டோம்னா இட்லி சூப்பராக ரெடி ஆயிரும். இட்லியோட அளவு வேணும்னா இட்லி அள இட்லியோட அளவு வேணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்டில் க ரிப்ளை கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இட்லியோட அளவுகள் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வச்ச பருப்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு இன்னும் பருப்பு வேகலை, அதனால் மறுக்க மூடி போட்டு பருப்பு வேக வச்சுக்கலாம். அதுக்கிடையில இட்லி வெந்துருச்சு. இட்லி வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு நல்லா தண்ணியில் நனைச்சி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துருச்சுன்னா இட்லி வெந்திருக்குன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நல்லா ஒட்டாமல் வந்துச்சு. இட்லி சாஃப்டாக அப்படியே நல்லா பூ போல் பஞ்சு பஞ்சுன்னு செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேங்க பாருங்கள். செம்ம சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பிக்கவே முடியல. பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் கடலைப்பருப்பு சட்னி. இந்த மாதிரி தேங்காயை வந்து மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. நாலு நாலு நீ நீளமாக இருக்கிற பச்சை மிளகா போட்டிருக்கேன். ரெண்டு அந்த கொட்டியாக இருக்க பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பல்லும் ஒரு சின்ன பல்லும் பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு தான் போடுறேன், தேவையான அளவு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அவ்வளோதான், சட்னி ரெடி. ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி, ஒயிட் சட்னி. சட்னியோட ரெசிபி வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பருப்பு வெந்துருச்சு. இந்த மாதிரி பருப்பு வெந்ததுக்கப்புறம் என்கிட்ட மத்து இல்லை, மத்து இல்லாதனால வந்து நான் வந்து கரண்டியை வச்சு நல்லா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சு வர்ற அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சதுக்கப்புறம் அடுத்து வந்து இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம சட்னி தாளிச்சுக்கலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு வந்து தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக சட்னி தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால் வந்து நான் கடுகுலேயே எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வந்து நான் அதையே போட்டுக்கிறேன். நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா தனித்தனியாக எடுத்து போட்டுக்கோங்க. இப்படி போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு காஞ்ச காஞ்ச மிளகா போட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் எடுத்து சட்னியில் ஊற்றிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போட்டு தாளித்து சட்னி சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் அந்த சட்னி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சட்னி தாளித்ததுக்கப்புறம் அடுத்து வந்து நம்ம வந்து இட்லி சாம்பாருக்கு தாளிச்சிக்கலாம். அதே தாளிப்பு கரண்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஆறு வரமிளகாவும் கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு தாளித்தா செம்ம சூப்பராக இருக்கும். தாளித்து பாருங்கள். நான் அதுவும் நான் எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்க தட்டிக்கும் தேவையான அளவு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்புக்கு தேவையான அளவு வந்து குழம்பு தூள் போட்டுக்கலாம். நான் அந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். மூணு ஸ்பூன் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பருப்பில் ஊற்றிக்கலாம். பருப்பில் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த தாளிப்பு கரண்டியை அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எங்களுக்கு தேவையான அளவு வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன் நான்.
இந்த செம்புக்கு தான் ஒரு செம்பு தண்ணி நாங்கள் ஊற்றி ஊற்றிருக்கேன். ஒரு ஒரு செம்பு இல்லை, ஒரு முக்கால் செம்பு இருக்கும் ஊற்றிருக்கேன். இது வந்து எங்களுக்கு போதுமான அளவு. அதுக்கப்புறம் வந்து நல்லா மூடி போட்டு இந்த மசாலா வாடை இந்த இதெல்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்ருங்க. நான் தேங்காய் சட்னி தாளிச்சாச்சு. உங்களுக்கு கிண்டி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா, இந்த மாதிரி நல்லா மூடி போட்டு நல்லா பச்சை வாடை மசாலா வாடை எல்லாம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதி கொதி வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், நம்மளுக்கு இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எடுத்து சாப்பிட்லாம். இப்போ வந்து மாமா வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு சொல்லுவார். இட்லி எப்படி இருக்குது?
ஆஹா, நல்ல டேஸ்ட்.
சாம்பார்
சூப்பர் டேஸ்ட்.
இங்கே பாரு, பாய் சொல்லு.
பாய் பாய்.
வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.
ம்
நீ சொல்லு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Thank you friends.